ஆசை என்னும் படக விட்டேன், மலை வரை ஓட்டி வந்து மறுகரைக்கு கூட்டி வந்து பாசம் என்ன நதியிலே ஆசை என்னும் படக விட்டேன், மலை வரை ஓட்டி அண்ணா
அவன் எங்க இருக்கிறா பாருங்க.
ஏய், தாராவளி. எங்கடி அண்ணன்? ஏய், எங்கடி? ஏய்,
ஏய் சார், அது அண்ணன் வீடு வந்தது.
எப்படியா முண்டை?
ஏய்
பாவி அண்ணா.
ஏய், அண்ணா அண்ணா
ஏய், எங்கடி அண்ணன்?
பாக்கடா.
பத்து மணிக்கு வர பட்டா உங்களுக்கு தாலி அறுக்கணும். ரெண்டு மணிக்கு காசு வர. அடி அண்ணன். ஏய், எங்கடி அண்ணன்? எங்க ஒரு பவுடர் வர ஒண்ணு எடுத்துக்கணும்.
எங்கடியா மூணு மணி மேக்க போச்சு.
எங்கடியா திரும்ப பத்த?
ஏதான் சாவ போற நீ.
தம்பி பாட்டு பாடியாட்ரா அவளை. ஏன்டா சும்மா இருக்கிற?
அண்ணா
ஏய் அண்ணாவா?
நான் கூட பிறக்கலையா கூட்டு பால் உண்ணலையா, நான் கூட பிறக்கலையா அண்ணா.
ஏய் அடி கூட வீட்டு பாரு உள்ள
எங்கடிக்கிற அண்ணன்? ஏய், நீ அடி பிறந்த? ஏய்,
ஐயா அதை விட்டுருங்க ஐயா.
ஏடா டேய் டேய்
நான் ஒத்தி பிறக்கலையா உடல் பால் உண்ணலையா.
ஒரு வாரம் நான் தான் பால்
ஐயா
ரகுப்பா
ஒரு அக்கா தங்கைய கொடுமை செய்வதா இருந்தா சித்தப்ப புள்ள பெரியவன் தங்க வந்து இருக்கிறான், கொடுமை செய்யலாம்னா நீ கூட பிறந்த பொறப்பாச்சே, என்னை பார்த்து நீங்கள் கொடுமை செய்யலாமா? அட கொடுமைகார பாவி, உன் கோவில் இடியும் கோபுரம் தாயே, உன் மாளிகை இடியோ நீங்க மண்ணாக போயிடா.
யாரு குடும்பக்கார பாதியே? யாய் யார் கோயிலா? ஏப்பாடு போசியா மாளிகை மண்ணோடும் முன்னாடி கேக்குற.
டேய் டேய்
நேத்தோட என்ன போச்சு?
குமுதா ஒரு யாரே இல்ல அண்ணா.
நீ அடிச்சு அடிச்சு அந்த மாமி சுத்தி நிக்கிற.
தெரியும்.
எனக்கு அதுதான் புரியல எனக்கு.
போன் பண்ணி கொடு, போன் பண்ணி சொல்லு.
அவளை ஒண்ணு சாவடினா அடிக்கணும், இல்ல அடிச்சு இஷ்டு போட்டுனா அடிக்கணும்.
சொல்ல போறீங்க?
ஏய், நீ எனக்கு எதிரி. ஆனா இது மாதிரி உனக்கு
நானா அண்ணா, அந்த கெடு கெட்ட தாசியாரே நீ கெட்டு போக வேண்டாம் அண்ணா.
ஆமாண்டி. ஏய்
யாரு தாசியா?
யார் யார்
உன் மனைவி
யாமானி தாசியா?
யார்
ஏய் தேவடியா, யாமானியா தாசியா?
யார்
யாமானியா ஏய்,
போறேன்.
தாசியா?
அந்த கெடு கெட்ட தாசியாரே நீ கெட்டு போக இழந்த போறேன்.
மாணிக்க தாசி
யாரோ
டேய் என்ன அந்த பத்து மணிக்கு பூஜை போட்ட தாலி யாருக்குறியா? ரஞ்சித்து ரஞ்சித்து எங்க ஊர ரஞ்சித்து? ரஞ்சித்து
மா சிஐடி சங்கரனை விட்டுனா போயிடுமா.
ஏண்டா
அவர் வச்சு காப்பாத்துறாராம் சங்கரனை. சிஐடி சங்கரனை விட்டுது. Torch light, torch light.
ஏய், இவங்களோட விட்டு வைக்க கூடாது.
அந்த பூஜை அண்ணா சாவடி வெட்டுனா
இவங்கள சிரத்தை கொல்ல வேண்டும். விட்டு நான் பாடுறேன். அந்த ஞானவல்லியை நான் வெட்டினேன்.
என தங்க என்று தயப்பார, என்ன தங்க என்று தயப்பார, இந்த தங்க ஞானவல்லிக்கு உயிர் பிச்சை தாரா, தங்க என்று தயப்பார,
தங்க என்று தயப்பார
ஞானவல்லிக்கு உயிர் பிச்சை தாரா, தங்க என்று தயப்பார.
நீயா எனக்கு தங்கை,
தங்கை என்று என் மீது தயவு காட்டக்கூடாது அண்ணா.
உனக்கு ஏன் தான் தெய்வம் காட்டுறேன்? அண்ணி நடி பண்ண நாடி பண்ண அண்ணிய
நான் அண்ணி எதுவும் செய்யவில்லை.
ஒன்ன பண்ண ஒன்ன பண்ணியாலியே இந்த சிரிப்பெல்லாம் வந்து
பொம்பளை பேசிக்காடே பொட்ட, பொம்பளை பேசிக்காத பாடு.
நல்லா எனக்கு தேவையாடியே தேவையா?
பொம்பளை பேசி காட்டா இப்படித்தான் போகணும்.
அண்ணி ஒண்ணு பண்ணியா? ஒண்ணு பண்ணல. கையெடுத்து கும்பிடாது, எனக்கு பிடிக்காது.
ஆமா, கையெழுத்து கும்பிடாத அண்ணனை.
இன்னைக்கு விட்டோடால திருவிழா கூத்தோடா அண்ணா.
திருவா குத்து. ஆமா, என்ன இப்ப அதுக்கு?
சிவபெருமானா சிவபெருமானா
இன்னைக்கு கங்கா சக்தி கூத்துடா, நீ சிவன் வேசா போடா போடாடா போடா.
அந்த காதுல சீ வரணும் இன்னைக்கு அவருக்கு.
இப்ப எவ்வளவு வேணா வச்சுக்கோ.
ஏய்
அண்ணி மன்னித்து விடுங்க.
அச்சுண்ணா
சிவன் வாசான்னு எனக்கு நாகுது நாடிய குல்பு காட்டுறியா? குல்பு
நைட்டு
எங்க இருக்குது சிவன் வாசம் ஆனாங்களா? பயமா சிவன் வாசம் ஆடுனா என்னடியா என்னடியா சிவன் வேஷம் ஆடுனா எனக்கு பயமா? நீ என்ன பண்ண போற? மிஞ்சி படம் ஒரு நூறு அடி அடிப்பியா? இப்ப காட்டுற பையன் இப்ப
நீ அடினா.
மூணு மணிக்கு வரைய தாலி அடிக்க.
ரஞ்சித்து பூஜை போட்டானா இல்லையா? அடி இசை பாடுது சங்காரத்துல. தூக்கம் அவன் தாலி அறுத்துறேன், அவன் தாலி அறுத்துறேன்.
எப்பா ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்கா.
ஏய்,
பூஜை பூஜை பார்க்க மாட்டாரு.
ஆர்டர் போற தண்ணி வர பேசலாம், எனக்கு தண்ணி யூஸ் ஆகுது.
நமக்கு புது எங்கிருந்து வர தண்ணிய?
வெட்டு வெட்டுங்க ஐயா.
உங்க மூஞ்சில சொரிய சொரங்க இருந்தா நீங்க போட்ட தண்ணியை தந்து வச்சா நான் எப்ப
நாங்க கஷ்டப்பட்டு அப்படிங்கிறோம்.
வாடாயாக்கா வாடாயாக்கா வாடாயாக்கா
பெரிய சரங்க எங்க இருக்கு? சொல்லி தண்ணியா எங்க?
வாட வாட போதும்.
ஏ சார், அடி ஓடி ஓடி தானே வந்து ஓடி ஓடி.
அடியா நானும் இல்லையா?
ஓடியா.
அட விட்டுடா பாரு.
ஏய் அடி யாரு டேடுறா?
யாரு?
நீ ஓடு மூடிடு அடா யார் ராஜு.
நான் சாபம் காலி
நான் நான் செவரு ஏப்பிட்டமா, எனக்கு ஓடு போட துட்டு குடுன்னு கேட்டியே, நீ ஓடு மூடிடு.
அவன் தான். டேய், உனக்கு ஏதாவது நான் ஏற்கனவே வாங்கிட்டு வரல, எனக்கு யாரு விட்டு சாபம் காலி.
எங்க அண்ணன் போய் சொல்லு. ஓ, எங்க அண்ணன் மூணு வாட்டி, அடுத்த வருஷம் மூணு வாட்டி.
உங்களுக்கு சாப்பிட்றதே அவன் தான்.
அவன் எனக்கு எம்மமே.
தம்பி தான் கூடக்கிறான்.
மூடிடாடா.
டேய், ஒண்ணு உள்ள போய் சேர்த்துனா
நீ மூணே வருஷம் ஆனாலும் அந்த ஓட போட மாட்டேன்.
யாரு பார்த்து சொல்றேன்? எங்க அண்ணன் பார்த்தா?
ஏய்
நீ ஓலை கொட்டாக்குள்ள பாம்பு நிறைய நிறைய.
அண்ணா என்ன வார்த்தை?
ஒரு நாளைக்கு நீ பாம்பா கூட தூங்கணும், ஒரு நாளைக்கு நாயா கூட தூங்கணும். உன் பொண்டாட்டி ஒண்ணு விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுல நிம்மதியா தூங்க போற.
ஓடியா போவா. ஒரு வீட்டு தாலி ஆகாது.
போவா ஆளு
போன வாரம் போன வாரம் அவன் பொண்ணு பிள்ளால அந்த தவுள் மூத்திர போயிடுச்சு.
ஆ?
ஆனா தான் போறேன்டி.
ஆமாண்டி. வெட்டினேன் பாரா.
நான்
அந்த
அந்த
ஏய்.